Good morning sir.
Good morning. நான் உங்களை உட்கார சொல்லவே இல்லையே.
Sorry sir.
இப்போ உங்களை எந்திரிங்கன்னு நான் சொல்ல.
Sorry sir.
ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதே இல்லை, அப்புறம் தப்பானதுக்கப்புறம் சாரி கேட்குறது. இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அன்பு?
Sorry sir. இப்போ நான் நிற்கிறதா உக்காரதான்னு நீங்களே சொல்லிடுங்க சார்.
உங்களுக்கு என்ன தோணுது?
பரவாயில்லைங்க சார், நான் நிற்கிறேன்.
நீங்கள் பண்ணது உங்களுக்கே தப்புன்னு தோணுது, அதான் நீங்களே நிற்கிறேன்றீங்க, சரியா?
Yes sir.
அப்போ குடிச்சிட்டு Office வந்தது தப்புன்னு ஏன் உங்களுக்கு தோணல?
சார்.
நேற்று நீங்கள் குடிச்சிட்டு Office வந்தீங்களா இல்லையா?
ஆமாம் சார். இல்லை சார்.
ஆமாவா இல்லையா?
ஆமாம் தான் சார். ஆனால்
ஆனால் என்ன
நேற்று நான் குடித்தது உண்மைதான். ஆனால் குடிச்சிட்டுலாம் Office வரல.
என்ன உளறீங்க? எவிடன்ஸ் காட்டுமா?
இல்லை சார், ஒர்க்கை முடிச்சிட்டு தான்.
ஸோ உங்கள் ரூல்ஸ் படி ஒருத்தர் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டா ஆஃபீஸ்லேயே குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கலாம், அது தப்பு இல்லை. இல்லை,
இல்லை சார்,
ஆட்டிடியூட் டிசைட்ஸ் ஆல்டிடியூட்னு சொல்லுவாங்க. உங்களோட மனப்பான்மை தான் நீங்கள் எந்த உயரத்தில் இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு காட்டும். தப்பை பண்ணிட்டு அதுக்கு நியாயம் கற்பிக்க பார்க்கறது அதை விட பெரிய தப்பு.
தப்பு தான் சார்.
தப்புன்னு தெரிஞ்சும் எந்த தைரியத்தில் குடிச்சிட்டு ஆஃபீஸில் சுற்றிட்டு இருந்தீங்க?
அது வந்து
எதுக்கு தயங்குறீங்க?
இந்த மாதிரி தயக்கம் இல்லாமல் பேசுறதுக்கு தான் சார்.
புரியல.
சாரி சார், சில விஷயங்களை சில பேர்கிட்ட பேசுகிறப்போ கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். குடிச்சிட்டா மனசில் இருக்கிறத ஃப்ரீயாக பேசிடுவேன். அதான்.
ஓ சரி, நீங்கள் குடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேச வேண்டிய ஆளோட ஃப்ரீயாக பேச முடிஞ்சுதா?
முடிஞ்சது சார்.
குடித்தாதான் உங்களுக்கு ஃப்ரீயாக பேச முடியும்னா அவரை நீங்கள் வெளியில் பாரில் எங்கேயாவது மீட் பண்ணி பேசியிருக்கலாமே. எது குடிச்சிட்டு வந்து ஆஃபீஸில் வச்சு பேசணும்? Don't you have basic discipline?
Sorry sir.
நீங்கள் என்னோட பேசின 10 வார்த்தையில் 8 வார்த்தை சாரி.
Sorry sir.
பதட்டத்தில் மறுபடியும் உளராதீங்க அன்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், குடிக்கிறது ரொம்ப தவறான பழக்கம். ஆனால் அது உங்கள் பர்சனல் ஹேபிட். நான் அதில் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது. ஆனால் குடிச்சிட்டு Office வர்றதை விட ஒழுக்கக்கேடான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது.